அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் நீதி, மக்களுக்கான நீதி. இப்பொழுது தர்மஸ்தலாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிர்வுகள் நாடு முழுக்க அல்ல, உலகம் முழுக்க பெரும் ஒரு சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயமாக, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கவலைக்குள்ள ஒரு விஷயமாகவும் அதிர்ச்சிகரமாகவும் பயங்கரமானதாகவும் இருக்கிறது. தோண்ட தோண்ட பிணங்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்பொழுது பாகுபலி மலையில் இன்னும் மர்மங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. இதெல்லாம் எங்கு, எதனால், யாரால், எப்படி, எந்த சூழ்நிலையால் ஏற்படுத்தப்பட்டது என்பது இன்னும் போக போக விசாரணையின் போக்கில் நிச்சயமாக இந்த உண்மை வெளிப்பட்டே தீரும். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு உண்மை இப்பொழுது வெளியே வந்திருக்கக்கூடிய காலமாக இது இருப்பதனால் நிச்சயமாக மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மைகளும் இந்த காலம் விடை சொல்லும். அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், அவர்கள் சார்ந்த குடும்பங்கள், இன்னும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது முப்பது வருடம் நாற்பது வருடங்களுக்கு முன்பு காணாமல் போனவர்கள் பற்றியான விவரங்களும் கூட பல காவல் நிலையங்களிலிருந்து இப்பொழுது அதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போ எஸ்ஐடி வந்து இதையெல்லாம் வந்து கவனமாக கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நடுநிலையாக இதை வந்து இன்னும் துரிதமாக அவர்கள் முன்னெடுத்து செல்வது இந்த ஒரு கேஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, உண்மையை, நீதியை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த விசில் ப்ளோவர் என்று சொல்லக்கூடிய பீமா சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாது, இன்னும் பல பீமாவை போல நிறைய ஆட்கள் பதுங்கி இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று தேடுவதில் எஸ்ஐடி ஒரு தனி படையே அமைத்திருக்கிறது. அப்போ அவங்க யார் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பீமாவின் மூலமாகவே, பீமா இப்போது சொல்லக்கூடிய விஷயங்கள் அதில் ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் தான் நமக்கு மீடியாவில் வெளியே வருகிறது. இன்னும் பல ரகசியங்களை எஸ்ஐடியே ஒரு தனி ஒரு இதாக வைத்துக்கொண்டு, அதாவது ஒரு மிகப்பெரிய பீமா சொல்லக்கூடிய அந்த ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எஸ்ஐடி கிட்ட இருக்கிறது. ஏனென்றால் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்பது ஒரு தனித்துவம் மிக்கது, ஒரு தனித்துவம் வாய்ந்தது. அது யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் எந்த ஒரு அழுத்தங்களுக்கும் அரசியல் தலையீடுகளுக்கும் ஆட்படாதது. அப்படி நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை இப்போ வரைக்கும் எஸ்ஐடி காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் இதுவரைக்கும் இவ்வளவு தூரம் வந்தவர்கள் உண்மைத்தன்மை அறியக்கூடிய அந்த பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை தோண்டி எடுக்கும் பொழுது ஒரு முழு அறிக்கையை அவர்கள் சமர்ப்பித்து அதற்கான ஒரு விசாரணையை தொடங்கக்கூடிய காலகட்டம் என்பது இது யாரிடமிருந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்படும், நேரடியாக குற்றவாளி என்று இந்த சமூகத்திற்கு இவர்தான் அப்படின்னு ஒரு வட்டம் போட்டு காமிச்சு அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதனை சமூகத்தின் முன்பு கொண்டு வந்து விசாரணை வளையத்திற்குள் இவர்கள் விசாரணை என்ற பெயரில் அதை தொடங்கும் காலம்தான் இதற்கான ஒரு நீதிக்கான காலமாக இருக்கும். அப்போது இதுக்கான யார் பொறுப்பு, இது யாருக்காக யார் நிகழ்த்தியது என்ற அந்த ஒரு பெஞ்ச்மார்க் பர்சனாலிட்டி யார், இதை நிகழ்த்தக்கூடிய மையம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிற அந்த வேர் அதை நோக்கி நகரக்கூடிய இந்த விசாரணை என்பது தங்குதடையின்றி, அரசியல் தலையீடின்றி, அதிகார தலையீடின்றி, ஜாதி மத இன வேறுபாடு அத்தனையும் கடந்து இது உண்மை அறியக்கூடியதாக இருக்குமா? இப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் இது யாருக்கு லாபம், இது யாருக்கு உண்மையிலேயுமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது ஒரு புறம் சவாலாகவும், இன்னொரு புறம் தன்னை இந்த விசாரணையில் நிரூபித்தே ஆக வேண்டும் என்ற உண்மைத்தன்மையை நோக்கியான அந்த ஒரு எப்படி அப்படின்னா வெளிப்படைத்தன்மையாக எந்த ஒரு தலையீடையும் அரசியலும் அதிகாரத்தையும் இந்த எஸ்ஐடிக்குள்ளே கொண்டு போகாத அளவிற்கு ஆளும் பாரதிய ஜனதாவுடைய தலைமை, அந்த அதிகார வர்க்கம் நிச்சயமாக தலையிடாமல் இருப்பது இதனுடைய உண்மைத்தன்மையை மேலும் மேலும் இன்னும் அதனுடைய போக்கை துரிதப்படுத்தும். அதனுடைய போக்கில் எந்த தங்குதடை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஆளும் பாரதிய ஜனதாவுடைய மிக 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 முக்கியமான ஒரு பொறுப்பாகும். ஏனென்றால் எல்லா கட்சியும் மாதிரியே நாங்களும் அதிகாரம், வர்க்கம், வர்ணம், ஜாதி, மத வேறுபாடு இதெல்லாம் பார்த்து தான் எங்களுடைய நல்லது கெட்டதை தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இவர் என்னுடைய ஆள், எங்களுடைய ஆள், எங்களுக்கு முக்கியமான ஒரு விஐபி அப்படின்னெல்லாம் பாரதிய ஜனதா இந்த வீரேந்திர ஹெக்டேவை நினைத்து அவருக்கு உதவணும்னு முன் வந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த சமூக ஒரு கட்டமைப்பில் ஜனநாயக ரீதியாகத்தான் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், மதசார்பற்ற நிலையில்தான் நாங்கள் ஆட்சி செய்கிறோம் அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அதனுடைய பிரச்சாரம் வெட்ட வெளிச்சமாக இது மதசாயத்துக்குள்ளதான் இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாகிவிடும். அதனால மேலிடத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரேனும் இவரை வீரேந்திர ஹெக்டேவை காப்பாற்றுவதற்கும் அந்த தர்மஸ்தலாவுடைய பேர் கெட்டுப்போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தினார்கள் என்றால் நிச்சயமாக அதுவே ஆளும் அரசுக்கும் அதிகாரத்திற்கும் அதனுடைய தன்மைக்கும் அதனுடைய போக்குக்கும், ஏன் இந்திய ஒரு ஆட்சி அதிகாரம் மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கே அது கேள்விக்குறியாகிவிடும். இனிமேல் எங்கேயும் போய் மாறுதட்டி நான் தலைவன், இந்தியாவை ஆளக்கூடியவன் என்றெல்லாம் ஒரு பிரதமராக இருந்தும் கூட மோடி அவர்கள் இதை வந்து நிற்க முடியாது. இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அறிந்து அதனுடைய உண்மைத்தன்மைக்கு புறம்பாக எதுவும் நடக்காமல் இந்த விசாரணை குழுவுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் வரக்கூடிய உண்மைகளுக்கெல்லாம் ஒரு அரணாக இருந்து இந்த அரசு இதை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கிறது. அந்த பொறுப்பு என்பது ஒரு நாட்டு மக்களுக்கு ஆற்றக்கூடிய கடமைகள் மட்டும் கிடையாது, தான் கட்டி ஆளக்கூடிய இந்த அதிகாரத்திற்கு மட்டும் கிடையாது, தன்னுடைய கொள்கை ரீதியாகவும் தன்னுடைய கட்சி ரீதியாகவும் தன்னுடைய பாரம்பரியமான அந்த கலாச்சார ரீதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நேர்முறை தன்மையுள்ளவனாக நாங்கள் இருக்கிறோம். எப்பொழுதும் மக்களுக்கானவங்க தான் நாங்கள். எங்கே அநியாயம் நடந்தாலும் அங்கே நாங்கள் வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அதன் நீதியை நிலைநாட்டுவதற்கு அது யாராக இருந்தாலும் நாங்கள் குற்றம் என்றால் குற்றம், தண்டனை என்றால் தண்டனை, அது யாராக இருந்தாலும் நாங்கள் கொடுத்தே தீர்வோம் என்ற நிலையிலிருந்து இதை அணுகினால் நிச்சயமாக இந்த தர்மஸ்தலாவுடைய விசாரணையின் போக்கு வெளிப்படைத்தன்மையாக, வெட்ட வெளிச்சமாக யார் குற்றத்தின் மையம் என்பது இடத்திற்கு தங்குதடை இல்லாமல் செல்லும். இதில் ஏதாவது பாரம்பரியம், கலாச்சாரம், வழிபாட்டு முறைகள், மக்களுடைய நம்பிக்கை, வழிபாடு ஸ்தலம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து வர்ணம் பூச ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்த விசாரணை என்பதும் இதனுடைய தன்மை என்பதும் நீர்த்து போய்விடும். அப்புறம் வழக்கமாக ஒரு பொய்யான ஒரு கேஸை ஜோடித்து யாராவது அங்கே நிர்வாகத்தில் இருந்தாங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து சேர்ந்தான், அவங்க தான் வந்து அங்கே மேலாண்மையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு பேரை கை காமிச்சு அவர்கள்தான் இதை இங்கே தர்மஸ்தலாவுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தர்மஸ்தலாவுக்கு இழுக்கு ஏற்படுத்தும் வகையாக இதையெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு மூன்றாம் தர நான்காம் தர யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு ஆளை கொண்டு வந்து சப்பக்கட்டு கட்டினா நிச்சயமாக அதுவும் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துவிடும். அதையும் மூடி மறைக்க முடியாது. ஏனென்றால் அதனுடைய போக்கிலையும் ஒரு விசாரணையும் ஒரு தீவிரத்தன்மையான ஒரு கேஸ் ஸ்டடியும் வந்தே தீரும். அதை எதிர்கொள்வதற்கு அங்கே பொம்மையாக கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட குற்றவாளிகள் ஒரு சில கேள்விகளுக்கு மேல் அங்கே தாங்க முடியாது. அதுவும் நீதிமன்றத்துக்கு வந்துவிட்டால் நிச்சயம் நாங்கள் பொய்யான ஜோடிக்கப்பட்ட குற்றவாளிகள் தான் என்பதை அவர்களும் ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழலை இங்கே இந்த வெட்ட வெளிச்சமான விசாரணை உருவாக்கும். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஆட்சி அதிகாரம், எங்களுடைய மேல் சபை எம்பி, அவர்களுடைய பாரம்பரியம், நானூறு வருட குடும்பம், இந்த கதையெல்லாம் நீங்கள் ஓரமாக வைத்து கொண்டு உங்களுடைய ஆட்சி அதிகாரம் மக்களுக்கானது என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பிஜேபி பாரதிய ஜனதா அரசு இதை முன்வந்து இந்த வெட்ட வெளிச்சமாக டிரான்ஸ்பரன்சியாக இந்த கேஸை கையாண்டால் நிச்சயமாக மக்களிடம் இன்னும் செல்வாக்குள்ள ஒரு கட்சியாகவும் வருங்காலத்தில் ஒரு செல்வாக்குமிக்க தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையில் இது இருக்குங்கிற நம்பிக்கையும் இது கொடுக்கும். ஏனென்றால் இந்தியாவில் நடந்த மிக மோசமான ஒரு குற்றங்களில் இந்த குற்றம் மிக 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 மோசமான குற்றமாக இருக்கிறது. இப்படி ஒரு குற்றம் இந்தியாவில் நடந்ததே இல்லை. பாலியல் வன்புணர்வு, ஜாதிய ரீதியான தாக்குதல், மக்களை வந்து துன்புறுத்துவது, வெட்டுவது, அடிப்பது, கொலை செய்வது, இப்படி எல்லாம் நடந்திருக்கு. மாஸ் மர்டர்ஸ் கான்செப்டில் நிறைய அட்ராசிட்டி, நிறைய கேசஸ் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இங்கே இருக்கக்கூடியது என்னென்னா நூற்றுக்கணக்கான பிணங்கள். அதுவும் நம்ம சொல்லக்கூடிய ஆண்டுகள் என்பது இவர் பீமாங்கிறவர் வந்து தொண்ணூற்றி ஆறிலிருந்து அங்கே வேலை செய்கிறார். அதிலிருந்து தான் வந்து கணக்கெடுத்து இன்றைக்கி எஸ்ஐடி இந்த கேஸை வந்து கேஸ் ஸ்டடி பண்ணி அதுக்குள்ளே புலனாய்வு செஞ்சு கொண்டு இருக்கிறது. அப்படின்னா வந்து தொண்ணூற்றி ஆறில் தான் இங்கே குற்றமே ஆரம்பிக்கப்பட்டது என்பது ஒரு பூடகமான ஒரு விஷயத்தை மீடியாவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு பின்னாடி போகவே மாட்டேங்கிறாங்க. இந்த ஸ்தலம் என்பது நானூறு ஆண்டுகள் வரலாறு உள்ளது. இந்த நானூறு ஆண்டுகள் வரலாறு உள்ள இந்த ஸ்தலத்தில் நானூறு ஆண்டுகளாக என்னென்னவெல்லாம் நடந்திருக்கும். இவ்வளவு நவீனத்துவம் இல்லை இந்த காலத்திலேயே இவ்வளவு அநியாயங்கள் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் வந்து மக்கள் பாமர மக்களாக, படிப்பறிவு இல்லாதவர்களாக, ஏழ்மையில் வந்து சிக்கி தவிப்பவர்களாக, ஆதரவற்றவர்களாக, அனாதைகளாக திரிந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை எவ்வளவு வஞ்சித்திருப்பார்கள், எத்தனை பேர் இங்கே பலியாக்கப்பட்டிருப்பார்கள், அதன் நோக்கம் என்னவென்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் இது ஒரு சமஸ்தானம், இது ஒரு ஜமீன், இது ஒரு குறுநில மன்னரை போன்ற இங்கே வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருக்காங்க. இன்னைக்கும் தர்மஸ்தலாவுடைய அந்த மாவட்டம் என்பது தனி அடையாளத்துடன் தான் இருக்கிறது. கர்நாடகத்தில் இருந்தாலும் அது ஒரு தனி பிராந்தியமாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது எல்லா விஷயத்திலையுமே. அப்படி ஒரு அதிகாரமிக்க ஒரு மையமாக மர்மமான ஒரு செயல்படக்கூடிய ஒரு அரசை பின்னின்று நடத்தக்கூடிய ஒரு ஒரு மறை திரைமறைவு ஒரு நான் சட்டமன்றமாகவே அது இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அத்தனை அரசியல் புள்ளிகளும் அங்கே தான் போய் கருத்து கேட்கிறார்கள். அந்த கருத்துக்களுக்கு அங்கிருந்து என்ன பதில் வருதோ அதைத்தான் திட்டமாக ஆக்கிறார்கள். அதுதான் திட்ட வடிவமாக கர்நாடகாவில் பல ஆண்டுகளாக பல அரசுகள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்கே வீரேந்திர ஹெக்டே என்பது அறுபத்தி எட்டிலிருந்து அந்த ஒரு ஆளுமையில் இருக்கார். அந்த ஒரு கோயிலுக்கு வந்து தர்மகர்த்தாவாக அறங்காவலராக நியமிக்கப்பட்டு அறுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து அவர் இருக்காருன்னா இன்னைக்கு எவ்வளோ வருஷங்கள் ஆகிவிட்டது.
ஏறத்தாழ எழுபது வருடங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலைமையில் அதிகாரத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய அந்த வீரேந்திர ஹெக்டேவை பேச்சை கேட்டுத்தான் கர்நாடக அரசே அந்த அரசு இயந்திரத்தை இயக்கி கொண்டிருக்கிறது என்பது எவ்வளவு ஒரு அபத்தமான நிலை பாருங்க. ஏனென்றால் இதுதான் உண்மை நிலை. இந்த போக்கிற்கு வெளிப்படைத்தன்மையுள்ள மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே உள்ளே வரமாட்டேங்கிறாங்க. இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. நம்மளை போன்ற ஒரு சிறு சிறு இந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தின் அக்கறை கொண்டவர்கள் மட்டும்தான் இதை முன்னெடுத்து தைரியமாக பதிவு செய்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் வெளிப்படைத்தன்மையுடன் இந்த மூடி மறைச்சு வேலை பார்க்குற எந்த விஷயத்தையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு மோடியின் அரசு வெளிப்படைத்தன்மையுடன் டிரான்ஸ்பரன்சியை அந்த கேஸை அணுகினால் மட்டும்தான் தன்மேல் இருக்கக்கூடிய பல விதமான கரைகளை களைவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பிஜேபி அரசு செய்ய வேண்டும். ஏனென்றால் இது பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேல் இங்கே ஆண்டு விட்டது. அந்த காங்கிரஸ் அதிகாரத்தில் இருக்கும் பொழுதும் இது நடந்து கொண்டே தான் இருந்திருக்கிறது. அதுதான் இங்கே வந்து நாம் கவனிக்க வேண்டியது. அப்போ பிஜேபி வந்த பின்னாடியும் அது தொடர்கிறது என்றால் யார் வந்தாலும் என்னுடைய அதிகார மையத்தை எவனும் கை வைக்க முடியாது அப்படிங்கிறது தான் தர்மஸ்தலாவுடைய சாம்ராஜ்யத்துடைய வீரேந்திர ஹெக்டேவுடைய ஒரு முழக்கமாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்கிறேன். வீரேந்திர ஹெக்டே என்பது அவர் ஹெக்டே உடைய ஜாதி கிடையாது. அவர் கர்நாடக மண்ணிற்கான மைந்தர் கிடையாது. அவர் வந்து குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட தலை.